அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சி செவ்வாய் உச்சநிலை அடைய போகிறாருங்க. இது ஜனவரி மாதம், இந்த 2026 ஜனவரி மாதம் 16ஆம் தேதி தை மாதம் ஏற்பட போகுதுங்க. தை தமிழர்களின் பாரம்பரிய திருநாள் அன்னைக்கு இந்த பெயர்ச்சி ஏற்படக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான யோக பலன்கள் இந்த செவ்வாய் பகவானால் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோமுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. சிம்மம் சூரியனுடைய அம்சத்தில் பிறந்தவங்க சிம்ம ராசிக்காரர். சிம்ம ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே எந்த விஷயத்திலையும் தெளிவாக இருப்பீங்க, தைரியத்தோடு செயல்படுவீங்க. அதை அப்படியே ஒரு வேலையை ஆரம்பித்தாலும் அது கச்சிதமாக செஞ்சு முடிப்பீங்க. மற்றவங்களுக்கு வேலை சொல்கிறவங்க, மற்றவங்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு திறமை கொண்டவங்க. எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு ராஜா மாதிரி தன்னை திறமையான ஒரு பொசிஷனில் உருவாக்கி கொண்டுட்டு வரக்கூடிய தன்மை சிம்மராசிக்காரருக்கு மட்டும்தான் இருக்குங்க. ஆனால் உங்களுடைய தன்மை என்னென்னா, எப்போவுமே நீங்கள் மட்டும் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்க மாட்டீங்க. எல்லாரும் சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் அப்பேற்பட்ட உங்களுக்கு சமீப காலமாக சில சிரமங்கள் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறீங்க. உடல் ரீதி மட்டும் இல்லை, மன ரீதியிலையும் பாதிப்புகள் அடைஞ்சிருப்பீங்க. அது மட்டும் கிடையாது, பயணத்தால் சில கடினமான மன உளைச்சல் அடைஞ்சிருப்பீங்க. தேவையில்லாத விரைய செலவுகள் அதிகமாக ஆகிட்டு இருந்தது. நாம் ஒரு கணக்கு போடுவோம், இதை வாங்கலாம், இது தேவையாக இருக்குது, இதை பயன்படுத்தலாம், இந்த வேலைக்கு போகலாம், இந்த மாதிரி சம்பளம், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை, இந்த மாதிரின்ட்டு ஒரு கணக்கு போட்டிருப்பீங்க பார்த்தீங்களா? அதில் என்னென்னா அப்படியே நம்ம போட்ட கணக்குக்கு ஆப்போசிட்டாக போயிட்டுருக்கும். எல்லாமே ஓகே அப்படிங்கிற ஒரு திருப்தியான ஒரு ரிஸ்க் எடுப்பீங்க. ஆனால் அந்த ரிஸ்க்கு சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிற வருத்தம் இருந்ததுக்கு காரணம் சில கிரக பயிற்சிகள் பாதகமான நிலை கொடுத்தாலும் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி, ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பாக்கிய அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய் பகவான். அது மட்டும் கிடையாது, உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய் பகவான். உங்களுடைய ராசிக்கு நட்பு பெற்ற கிரகம் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்தில் உச்சமடைய போகிறாருங்க.
ஆறாம் இடம் மறைவுஸ்தானம் நினைக்க வேண்டாங்க. செவ்வாய் பொறுத்த வரைக்கும் உபஜயஸ்தானத்தில், அதாவது ஆறாம் இடம், மூன்றாம் இடம், இந்த எட்டாம் இடம், அதாவது இது வந்து குறிப்பாக சொல்ல போனால் ஆறாம் இடத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா எதிரி, வம்பு விளக்கு, சட்ட சிக்கல்கள், எதிரிகளினால் ஏற்பட்ட தொல்லைகள், சரிங்களா? நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருந்திருப்போம். திடீர் பார்த்தா சர்க்கிள்னா டவுன், நம்மளுடைய ஒரு கோபுரத்தில் இருந்தவங்க தள்ளி விட்டு கீழே விழுந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள். அது சிலருக்கு பார்த்தோம்னா தொழில் ரீதியில் நடந்திருக்கும், சிலருக்கெல்லாம் பார்த்தோம்னா வாழ்க்கையிலேயே நடந்திருக்கும். ஆமாங்க, சரிங்களா? நினச்சா ஒரு வாழ்க்கையில் பிடிச்ச மாதிரி வாழ்ந்த வாழ்க்கையில் பிடிப்பில்லாமல் போயிருச்சே, கேள்விக்குரிய ஆயிடுச்சே, அடுத்தவங்களுடைய சூழ்ச்சி, யார் அதிகமாக நம்பணுமோ அவங்களால வந்த வினை ஆச்சுங்களா? தானாச்சு நானாச்சுன்னவங்களே இன்றைக்கி நான் என்ன பண்ணிட்டுங்கிற அளவுக்கு விலகி இருப்பாங்க. புரிய வைக்க முடியல, எதிரியும் புதிரியுமா ஆகி போயிட்டாங்க. குடும்பத்துக்குள்ளேயே அந்த சிக்கல் நடந்திருக்கும். இப்படி சிம்மராசிக்காரருடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு ஆறாம் இடம் ஒரு காரணம். அந்த இடத்துல பாவ கிரகம் உச்சபலம் பெறும்போது அமோகமான சக்சஸ்ஃபுல்லான காலம் கண்டிப்பாக. ஏன்னா செவ்வாய் ஆறில் இருந்தால் பூர்வீக சொத்தில் பிரச்சனை இருந்தால் கூட அதை கரெக்ட் பண்ணிடுவீங்க. சில அன்பானவர்கள், சரிங்களா? ஏன்னா பெண்ணுக்கு ஆண் கணவர் யாருன்னா செவ்வாய் தான் காரகாதிபதி, சரிங்களா? அது மட்டும் கிடையாது, சட்ட சிக்கல் சிக்கக்கூடிய ஒரு தன்மை, போராட்டம் குணம் இருக்கும் பார்த்தீங்களா? நம்ம ஏதாவது ஒரு ரிஸ்க் எடுத்து பண்ணிகிட்டு இருப்போம், இதுதான் இப்படி தான் நினச்சி அதுக்காக முயற்சி எடுத்து பார்த்தோம்னா அது சரி வர மாட்டேங்குது. நமக்கு பிடிச்ச மாதிரி அமையலை, அமையலைன்னா அமையும், அது ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ், யாரோ ஒரு தடை, அந்த தடையை சரிப்படுத்த முடியல அப்படிங்கிறது பிரச்சனை பார்த்தீங்களா இருக்குது பார்த்தீங்களா? அது இந்த ஆறில் செவ்வாய் உட்காரும்போது அது சரிப்படுத்த முடியும். அதே நேரத்தில் ஒரு சொத்து ஒரு வாங்கணும்னு நினைக்கிறோம், ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறோம். ஏற்கனவே எல்லாம் வாங்குறதெல்லாம் சிக்கலாகி போச்சே, பிரச்சனையாகி போச்சே, எல்லாமே வந்து ஆரம்பிக்கிற போது நல்லா இருந்தது, ஆரம்பித்த பிறகு அது முழுசாக முடிக்க முடியல. அந்த தடையான விஷயங்கள் சக்ஸஸ் பண்ணி வைக்கும். சிம்ம ராசிக்காரர் வந்து ஒரு தொழில் ரீதியில் காரியங்கள் சக்ஸஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த தருணம் சரியான ஒரு காலகட்டம், சரிங்களா? அதாவது கையில் 10 ரூபா பணம் இருந்தால் அதை பண்ணலாம்னு நினைக்கிறோம், நம்ம பணமே வெளியில் நிற்கிது, வரமாட்டேங்குதே, என்ன பண்ணுறது அப்படின்னு தவிக்கிறோம் பார்த்தீங்களா? சரியாயிடும். அப்போது இந்த சமயங்களில் சரிங்களா, நிம்மதி இல்லாமல் மன உளைச்சல் பட்டு மனசுக்குள்ளேயே ஆயிரம் வேதனைகள் இருந்தாலும் நம்மளுடைய கஷ்டத்தை உண்மையாக எடுத்து சொல்கிறதுக்கு ஒருத்தர் இல்லையே ஆச்சுங்களா? ஏன்னா இருந்தவங்க நம்மளை வந்து புரிஞ்சிக்கல. அதனால் மீண்டும் சில வாய்ப்புகள், அதாவது நெருக்கத்தை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த சமயத்தில் ஏற்படும். இது பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி வரைக்கும், மாசி மாதம் தமிழ் வருஷ மாதத்தில் பார்த்தோம்னா மாசி மாதம் 11ஆம் தேதி வரைக்குமே இந்த அற்புதமான உச்ச பலம் பெறக்கூடிய இந்த யோகம் நிச்சயமாக செவ்வாயுடைய நாள் பகவானால் ஏற்பட போகுது. சரிங்களா? சக்ஸஸ் பண்ணிடுவீங்க இந்த காலகட்டத்தில். ஏன்னா உங்களுக்கு பாக்கியாதிபதிங்க, அதாவது பாக்கியஸ்தானாதிபதி அப்படின்னா அது வந்து நம்மளுடைய இந்த பிறக்கும்போது சில நல்லது அப்படின்னு நம்ம பிறக்கும்போது இதுதான் கிடைக்கணும். இந்த உலகத்தில் என்ன இல்லை, எல்லாம் இருக்குது. ஆனால் நமக்கு அது கிடைக்கணும் இல்லையா? சரிங்களா? நம்ம ஆசைப்படுறது ஆசைப்படலாம், எல்லாரும் எல்லாத்தையும் ஆசைப்படலாம், தப்பு இல்லை. ஆனால் அது கிடைக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு இருக்கணும் இல்லையா? அந்த பாக்கியம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் அந்த 9ஆம் இடம். சரிங்களா? அந்த 9ஆம் அதிபதி உங்களுக்கு ஆறில் உச்சம் அடையும் போது, அதாவது நமக்கு கிடைக்கக்கூடியது எது தடையாச்சோ அந்த தடையை சரியாகக்கூடிய வாய்ப்பு. சரிங்களா? அப்புறம் சிலருக்கு பார்த்தோம்னா, அதாவது ஒரு வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருப்போம். ஒரு வெளிநாடு போகணும், இங்கே போய் நான் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன், என் திறமைக்கு தகுந்த மாதிரி சம்பளம் கிடைக்கல, திறமைக்கு தகுந்த மாதிரி இது இல்லை, இல்லையோ ஒரு சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறேன், ஒரு அரசியலில் இருக்கிறேன், ஒரு சினி ஃபீல்டில் இருக்கிறேன், எல்லா திறமையும் இருந்து என்னால் சக்ஸஸ் பண்ண முடியலையே, என்னை வச்சு மற்றவங்க யூஸ் பண்ணுறாங்க, அவங்க நல்லா டாப் ரேஞ்சில் போகிறாங்க, ஆனால் நமக்கு திறமை இருந்தும் வாய்ப்புகள் இருந்தும் அதை வந்து சாதகமாக நமக்கு அமைய மாட்டேங்குது அப்படிங்கிற சூழ்நிலைகளில் வருத்தப்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த செவ்வாய் பகவான் உச்ச நிலையில் இருக்கிற போது எதிரிக்கு முன்னால் ஜெயிச்சு காட்டுவீங்க, போட்டியாளர்கள் முன்னால் வெற்றியாளர் ஆவீங்க. எது நமக்கு கிடைக்கலையோ அது கிடைக்கும், எது தடுக்குதோ அந்த தடையை உடைச்சிருவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்களே உங்களை பலப்படுத்துறது மட்டும் இல்லாமல் சக்ஸஸான ஒரு பொசிஷனில் உட்காரக்கூடிய சந்தர்ப்பம் இந்த ஜனவரி மாதம் 16ஆம் தேதியில் இருந்து அதாவது பிப்ரவரி 23ஆம் தேதி வரைக்கும் அற்புதமான யோக பலம் நிச்சயமாக. சிம்மராசிக்காரர் அதாவது அக்னி தத்துவ ராசி, அதாவது திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஈஸ்வரனுடைய ராசி. உங்களை பொறுத்த வரைக்கும் எரியும் தீபம், மற்றவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கறதுக்கூடிய ஒரு அமைப்பில் பிறந்தவங்க நீங்கள். உங்களால் பல பேர் வாழ்ந்திருப்பாங்க, கூட பிறந்தவங்களுக்கு உதவி செய்திருப்பீங்க, பெற்றவங்களுடைய கடமைகளும் பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. ஆனால் தான் கஷ்டப்படுறோமே, நமக்கு வாய்ப்பு ஏதாவது நம்மளுடைய ஒரு கடினமான ஒரு உடைத்தாலும் பலன்கள் அமையலையேங்கிற ஒரு வருத்தத்தில் இருந்து மீண்டு வரக்கூடிய காலம்தான் இந்த sevvai peyarchi 2026. அற்புதமான அமோகமான சக்ஸஸ்ஃபுல் காலமாக இருக்கிறதுனால வெற்றியாளராக வருவீங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கடுமையாக முயற்சி எடுங்க, அற்புதமான வாய்ப்புகள் அமைஞ்சே தீரும். இந்த பெயர்ச்சி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு கோச்சார் அடிப்படையில் நம்ம சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா ஜனன ஜாதகம் தான் நம்மளுடைய லக்னம், என்ன தசாபுத்தி, என்ன அந்தரம், என்ன சூட்சுமம் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். அதே நேரத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் எந்த மாதிரி பலம் பெற்று இருக்குது, அது யோகமா இல்லை பாதகமா இல்லை எந்த ஒரு தன்மையில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை பார்த்து. அதனால் உங்களுடைய ஜாதகத்தை நம்மக்கிட்ட பார்க்கணும் நீங்கள் விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய date of birth, time, place மூணையும் சொல்லுங்கள். முழுமையான பலன்கள் ஆன்லைன் மூலியமாக கூட அற்புதமாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு புதிய முயற்சிகள், எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட தேவையான ஒரு முடிவுகளை எடுக்க கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகம் சாதகமாக இருக்கும். அதை பார்த்து முடிவு செய்யுங்க, அற்புதமாக இருக்கும்ங்கிற ஒரு திருப்தியோட மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.